திமுக கூட ஒரு கட்சி இருக்குல்ல, இந்த கட்சி பெரிய கட்சி, அதே தான்.
ஆமா, பெரிய கட்சி.
அந்த மலரும் இந்த புலியும் இணைவதற்காக ஒரு பேச்சுவார்த்தை நடக்குதான் அண்டர் கிரவுண்டில்.
மலர்லாம் பக்கத்துலேயே வர முடியாது, கடாசிட்டு போயிட்டே இருக்கும் மலரெல்லாம். புலி.
புலியா சார்?
ம்,
நீங்கள் வேற. அந்த மலரோடைய நிழல்ல தான் புலி வந்து இளைப்பாறுவதற்கு முனைப்படுத்திருக்குன்னு இப்போ ஒரு அண்மை செய்தி. இனி பாருங்க, திமுகவை கொஞ்சம் அக்ரெசிவாக இனிமேட்டு தாக்க ஆரம்பிப்பாங்க.
அப்படின்றீங்க. இப்படி கேட்டா திமுகன்றீங்க, இப்படி கேட்டா
இல்லை சார், பேமெண்ட் முடிஞ்சிருச்சு சார், ஒரு மாதம் ஆயிடுச்சு சார், நெக்ஸ்ட் மந்த் கிரெடிட் ஆகலை, பண்ணலை, புரியுதுங்களா?
ரீசார்ஜ் பண்ணலையா?
இப்போ இதை அவங்க யூட்டிலைஸ் பண்ணி வா உனக்கு டபுள் டபுள் தமாக்கா, புரியுதா உங்களுக்கு?
பெரிய டாடா ஸ்கை தமிழ் தமாக்கா
கொடுக்க போறாங்களா சார்? அதுக்கு இப்போ பேச்சுவார்த்தை எனக்கு கிடைச்ச தகவல் சொல்லிடுறேன், பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இனி அண்ணனுடைய டோன் வந்து திமுகவை பார்த்து ஒருன்னு உரும்புவார். நீங்க வேணா பாருங்க, அவர் உரும்புவார். ஏன்னா அங்க வந்து மலர் வந்து சில விஷயத்தை முன்னெடுக்குதான். ஏன்னா மலருக்கு நல்லா தெரியுது, இது தாண்டா அவங்க நல்லா ஏறுறானா ஏறுது, பாய்னா பாயுது, கடினா கடிக்குது அப்படின்ட்டு இப்போ ஒரு பேச்சு போயிட்டு இருக்கான். கூடிய சீக்கிரம் அண்ணன் வந்து மலரோடையும் இலையோடையும் சேர்ந்து இந்த பக்கம் வந்து
கமான் டைகர்.
அதேதான் come on tiger, jump, come on tiger, attack, அந்த மோட்ல இப்போ வந்து அண்ணன் வந்துடுவார். நீங்க வேணா பாருங்க, இது நடந்தே தீரும். ஏன்னா நம்ம கிடைக்கப்பட்ட தகவல் வந்து ரொம்ப முக்கியம்.